வணக்கம். பி லோகநாதன், ஜோதிட சுடர், சத்துவாச்சாரி. இப்போ இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி இப்போ வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு குரு பயிற்சி மாறுறாரு. இந்த குரு வந்து மத்தியானம் 2:30 மணிக்கு மாறுறாரு. கரெக்டாக வந்து 1:55லேருந்து 2:05க்குள்ள மேஷத்துல ரிஷபத்துக்கு போறார். இது பொதுவாக இந்த குரு பயிற்சி இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேஷத்துல ரிஷபத்துக்கு போறதுனால பொதுவான என்ன பலன்றது குருவை பற்றி நம்ம பார்க்கலாம். ஜென்ரலா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் வந்து பயங்கரமா ஏறும். ஏன்னா வந்து ரிஷபத்துக்கு வந்து இந்த அசுப குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன், தேவகுருன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு. இப்போ அந்த அசுப சுக்கிரனுக்கும் குருக்கும் வந்து பகைன்றதுனால வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரார், அதாவது அசுப குரு வீட்டுக்கு வரார். அதெல்லாம் வந்து தங்கம், உலோகம், மெட்டல்ஸு இதெல்லாம் அரசியலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் சாப்பிட்ற பொருள்லாம் விலைவாசிலாம் பயங்கரமாகும். அதே சமயத்தில் விளைச்சல் வந்து குறைவாக இருந்தாலும் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு நல்ல மழைகள் நல்லா வரும். அப்போ நல்லா வந்து மழை வர்றதுனால நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குருக்கு வந்து பல பேர் சொல்றாங்க, தனக்காரகன், யோகக்காரகன், புத்திரக்காரகன், அது மாதிரி பல பேருக்கு இது யோகம், தனம், புத்திரம், பாக்கியஸ்தானக்காரன் சொல்றாங்க. அது மாதிரி குரு வந்து இப்போ பயிற்சி ஆகுறதுனால சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா சுக்கிரன் வீட்டில் வந்து குரு வர்றதுனால வந்து தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய கல்யாணம் ஆகும். ஜென்ரலாகவே பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், அரசியல்லையும் பெரிய மாற்றங்கள் வரும். பொதுவாக இந்த குரோதியோடும் இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போற குரு பயிற்சி வந்து நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. காரணம் வந்து இந்த ரிஷபத்துல இந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையா கேது பார்க்கிறார், கண்ணில இருக்கிற கேது பார்க்கிறார். அந்த குருவும் கேதுவும் பார்க்கறதுனால மக்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகமா வரும், நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நிறைய வரும். அப்புறம் அந்த சாஃப்ட்வேர் லைன்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இடையில சாஃப்ட்வேர் லைன்ல கொஞ்சம் தடைப்பட்டு அப்புறம் நல்ல ஒரு டிசம்பர் மாசத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வேலை வாய்ப்புகள் உற்பத்தி ஆகும். மெடிசன் ஃபீல்டில் புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வரும். இப்போ இது ஜென்ரலான விஷயம். இது ஜாதகம் வந்து குரு வந்து எப்படிங்கிறாருன்றது. இன்னொரு இப்போ எனக்கு வந்து ராசி தெரியல சார், நட்சத்திரம் தெரியல சார்னா இன்னொரு சிம்பிளா ஒரு ஐடியா சொல்றேன். உங்க ரைட் சைடு கையில இந்த குரு விரல், ஆள் காட்டி விரல், இந்த குரு மேடு தான் குரு மேடு. இந்த குரு மேடு நல்லா இருக்குதுன்னு சொன்னாக்கா நல்ல பெரிய மாற்றங்கள்லாம் வரும். இந்த குரு மேட்டுக்கு மேல ஒரு நேரம் ஒரு கோடு போகுதுன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப சிறப்பா இருக்குதுன்னு அர்த்தம். சார் இந்த மேடு இல்லையா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மேடு இல்லைன்னா கூட இந்த இடத்துல இந்த ஆள் காட்டி விரலுக்கு நேரம் ஒரு கோடு இருக்குதுன்னா அப்போ குரு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ நான் இப்போ ஜென்ரலாக வந்து ராசி லக்ன ரீதியாகவும் பார்க்கலாம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு இந்த குரோதி வருடத்துல குரு பயிற்சி எப்படி இருக்குதுன்னாக்கா, இப்போ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ல இருந்தார் மேஷத்துல குரு. இப்போ மேஷத்துலேருந்து என்ன பண்றாரு, ஏழாம் இடையா ரிஷபத்துக்கு மாறுறார். இப்போ அந்த ரிஷபத்துக்கு இந்த வந்து இப்போ குரு வர்றது 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். ஏன்னா ஒரு ராசிக்கு அந்த 12 ராசி சுற்றி வர்றதுக்கு 12 வருஷம் ஆகுது. அப்போ அந்த விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுப கிரகம் வந்து அசுபவரோடு சேர்றார். சுக்கிரன் வீடு வந்து பகையாக வர்றார். அப்போ வந்து இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா 6லேருந்து ருணரோக சத்ருஸ்தானத்துலேருந்து கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு சாதகமாக வந்திருக்காரு, பணம் நிறைய வந்திருக்கும், ஆனால் பற்றாக்குறையாக இருக்கும். என்ன சம்பாதிச்சாலும் பத்தாதே போயிருக்கும். இப்போ 6லேருந்து 7க்கு போகிறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்னு கேட்டீங்கன்னா, இப்போ விருச்சிக ராசிக்கு ரிஷபத்தில் இருக்கிற குரு வந்து 5ஆம் பாரியா வந்து கன்னி பார்க்குறார். அப்போ கன்னி பார்க்கறதால லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ உங்களுக்கு லாபத்தை உண்டு பண்ணுவார். அப்போ ஏற்கனவே இருந்த வருமானம் வந்து 2 மடங்கு 3 மடங்காக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும். தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு எதிர்பாராத ப்ரொமோஷன் ஏற்படும். காரணம் வந்து லாபஸ்தானத்தை பார்க்குறார். விருச்சிக ராசிக்கு வந்து 7ல் உட்கார்ந்த குரு ரிஷபத்துல இருந்த குரு என்ன பண்றாரு, 5ஆம் பாரியா கன்னி வீட்டை பார்க்கறதுனால உங்களுக்கு லாபஸ்தானத்தை லாபத்தை உண்டு பண்றார். அதே மாதிரி உங்க ஜென்மத்தை பார்க்குறார். இதுதான் உங்களுக்கு 100% நல்லா இருக்குது இந்த குரு பயிற்சி. காரணம் வந்து ரிஷபத்திலேருந்து என்ன பண்றாரு, 7ஆம் பார்வையா உங்க ராசிநாதரை பார்க்குறார். அப்போ சூரியனை கண்ட பனி போல எவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் விடுபடுவீங்க. அப்போ எல்லாமே உங்க ராசியே குரு பார்க்கறதுனால இந்த குரு பயிற்சி மொத்தத்துல இந்த குரு பயிற்சி இப்போ சூரியனை கண்ட பனி போல போயிட்டு 7ஆம் பாரியா ராசி பார்க்கறதுனால, அதே இந்த ரிஷபத்திலிருந்து 9ஆம் பாரியா மகத்தை பார்க்கறதுனால விருச்சிகம் தனுசு மகரம் 3ஆம் இடத்தை பார்க்குறார். குடும்பஸ்தானம், சகோதர சகோதரிகளை ஒத்துமை, அப்புறம் நல்லபடியாக சொத்து பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். குடும்பத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அபாரணங்கள், வெற்றி நகை, நிறைய நகரட்டுகள் வாங்கக்கூடிய, வேலைக்காரர்கள் அமையக்கூடிய வாய்ப்பு, புதிய மனைகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு கட்டுற வாய்ப்பு, தொழிலில் எதிர்பாராத ஒரு முன்னேற்றங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப 100க்கு 100% இந்த குரு பயிற்சி அமோகத்திலே அமோகமாக இருக்குது.